ஹாய் அனைவருக்கும் மாலை வணக்கம். அதை மியூட்லேருந்து எடுத்துட்டு சனி நாட பேசுகிற. ஹாய் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்லேயே ஹாரம் நெக்லஸ் ஃபார்மிங் ஃபுல் ஃபார்மிங் உங்களுக்கு இன்னைக்கு ஷோ பண்ணலான்னு இருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்மிங்கில் தான் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு மாங்காய் ஹாரம் மாதிரி உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நாங்கள் ஷோ பண்ண போகிறோம் லைவ்ல. இது ஃபார்மிங்ன்றதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு கோல்டு மாதிரியே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா விழுப்புரம் நியூ ட்ரெண்ட்ஸ் பெண்கள் உலகம், விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம், ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். யாருக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் நம்ம க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வெப்சைட் கூகுளில் இருக்குது, அதுலேயுமே நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். W W dot com new fashion
New fashion dot com.
dot com new fashion dot com அதில் கூகுளில் சர்ச் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை விழுப்புரத்தில் நியூ ட்ரெண்ட்ஸ் பெண்கள் உலகம், விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் தான் இருக்குது. யாருக்கு வேணாலுமே நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம், ஆன்லைனில் புக் பண்ணுறவங்களும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மேங்கோ ஹாரம் பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்பவே ரொம்ப கோல்டு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ லே லேயர் வச்ச மாதிரி அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு பத்து பவுன் மதிப்புக்கு இந்த ஹாரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பவுன் பத்து பவுன் மதிப்புக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பவுன் அஞ்சு பவுன் மதிப்புக்கு கொடுத்துருப்பாங்க. இது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த க நீங்கள் நல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போ வேர் பண்ணிட்டு போனால் நல்லா கோல்டு லுக் கொடுக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். பட்டு சாரீலாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போகும்போது இது ரொம்பவே நல்லாவே இருக்கும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணாலுமே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே கோல்டு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே மேங்கோ ஹாரம் தான். ஃபஸ்ட்டு பார்த்த மேங்கோ ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல பெருசாக ஒரு பத்து பவுன் மதிப்புக்கு இருக்கும். இந்த மேங்கோ ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸில் ஸ்மால் சைஸில் கொடுத்துருப்பாங்க. இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு பவுன் மதிப்புக்கு கொடுத்துருப்பாங்க. ஹாரம் மட்டுமே உங்களுக்கு அஞ்சு பவுன் மதிப்புக்கு வந்துடும். நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பவுன் மதிப்புக்கு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி வச்சு அழகாக கொடுத்துருப்பாங்க. அந்த லக்ஷ்மியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோனும் வச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போவாகவே கொடுத்துருப்பாங்க. ஹாரமும் நெ நெக்லஸ் ரெண்டுமே காம்போவாக கொடுத்துருப்பாங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். Two thousand five eighty rupees மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ் யாருக்கு பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
பேசுங்க, நான் பேசுறேன்.
நெக்ஸ்ட் இந்த ஆரம் நெக்லஸ் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ செட்டாக தான் வரும். இதில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு இயரிங்குமே கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது கூடவே பார்த்தீங்கனாலுமே இயரிங்குமே வந்துடும். இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஹாரத்தில் பார்த்தீங்கன்னா மேங்கோ டைப்பில் கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டியாக பீட்ஸ் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா செயின் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளார் வச்சு இங்கே ஹார்ட் டிசைனில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்கங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. இந்த ஆரம் நெக்லஸ் யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா மட்டும்தாங்க. தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி மட்டும்தாங்க. எவ்வளோ? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது.
நம்ம ஃபோனு.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது.
நெக்ஸ்ட்டு இந்த ஆரம் செட் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பட்டை டைப்பில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னாலும் குட்டி குட்டியாக பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தி இது கூட பார்த்தீங்கனாலும் இயரிங்குமே வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
இது ரொம்ப.
நெக்ஸ்ட்டு இந்த காம்போ செட் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா டைப்பில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பீட்ஸ் மாதிரி வச்சு பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேறெல்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க.
டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பட்டை டைப்பில் கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் தான் வரும். இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா new trends women's world.
Next நம்ம என்ன செயின் பார்க்க போகிறீங்கன்னா சரடு டைப்பில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். யா டெய்லி வேர் டெய்லி வேர் கூட பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் கொடுத்துருப்பாங்க. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம்.
இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு செயின் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி ஐ ஐம்பொன்னில் தான் கொடுத்துருப்பாங்க. செவன்டேஜ் பாலிஷில் கொடுத்துருப்பாங்க. சுடு தண்ணியெலாம் மட்டும் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கான்டாக்டில் கொடுத்துருப்போம். யாருக்கு வேணாலும் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சார் சவரன் அளவு இருக்கும். இந்த முறுக்கு செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சில் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லேயும் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சவரன் அளவு இருக்கும்.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ரிங் தாங்க.
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்து
ரிங்.
என்ன பண்ண சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஸ்டார் மாதிரி கொடுத்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் தான் இருக்குமே. பா கையில் போட்டிங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும், பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான், ஒன் செவன்ட்டி மட்டும்தான். யாருக்கு வேணுமாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இயரிங் பாருங்கள். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக் மெத்தடில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பிங்க்கு க்ரீன் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்க. கையில் வே கையில் வேர் பண்ணக்குள்ளே ரொம்பவே கோல்டு மாதிரியே இருக்கும். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருப்போம். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான், நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ரிங் பாருங்கள். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் தான் இருக்குமே. ஒன் கிராம் கோல்டு மாதிரி இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும். இதெல்லாம் வேர் பண்ணக்குள்ளே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். யாருக்கு வேணுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருப்போம். யாருக்கு வேணுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இயரிங் பாருங்கள். இந்த
நெக்ஸ்ட்டு இந்த ரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபங்க்ஷன் வேரெலாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கோல்டு லுக் தான் தரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான் இந்த ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ரிங் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேயர் வச்சு வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த ரிங் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க வரும். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா new trends women's world.
Next earring ring பார்த்தீங்கன்னா இந்த ரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேயரில் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ரிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீனும் பிங்க்கும் ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டில் தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். யாருக்கு வேணுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நம்மளோட கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. நெக்ஸ்ட் இயரிங் பாருங்கள். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இந்த ரிங்கு பாருங்கள். இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஒன் கிராம் கோல்டு மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் பண்ணக்குள்ளே தெரியும், கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கனாலே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் இருக்குமே. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருப்போம். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருப்போம். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். நம்மளோட கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. யாருக்கு வேணுனாலும் நேரில் வந்து விசிட் பண்ணுறாலும் பண்ணலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த ஆரம் செட் பாருங்கள். ஆரம் நெக்லஸில் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை டைப்பில் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா டாலரில் வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இயரிங்குமே வரும். இயரிங் பார்த்தீங்கன்னாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். இது யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த எல்லாருக்கும் thank you.